யாழ்ப்பாணம் புலோலி பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் திருகோணமலை, கனடா Mississauga ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட தியோபிலஸ் சலேஸ்கி ஞானப்பிரகாசம் அவர்கள் பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வியாழக்கிழமையன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்ற அண்டனி அருள், மேரி மார்கரெட் ஞானப்பிரகாசம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலஞ்சென்ற ஜோசப் மேரி ஆன் கன்சன்ட்ரைன் தம்பதிகளின் அன்பு மருமகனும், ரீட்டா அவர்களின் அன்பு கணவரும், குளாட், ஹில்டா, சிந்து ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சர்னிஷா, ரஜிவ், தனஞ்செயன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், காலஞ்சென்ற தோமஸ் மோர் ஞானப்பிரகாசம், காலஞ்சென்ற கெர்ட்ரூட் நேசமணி டேவிட், மோனிகா ராஜேஸ்வரி செல்லையா, காலஞ்சென்ற ஆண்டன் கிறிசோஸ்டம் ஞானப்பிரகாசம், ராபர்ட் கிளைவ் ஞானப்பிரகாசம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், ரட்ணா பாக்கியம் ஞானப்பிரகாசம், ஆண்டனி டேவிட், காலஞ்சென்ற ஜோசப் நவரத்தினம் செல்லையா, காலஞ்சென்ற தயாநிதி தேவி ஞானப்பிரகாசம், நொய்லின் மாலினி ஞானப்பிரகாசம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், அஞ்சலோ, கால்வின், ஆலிவர், ஜோசுவா, ஜொனாத்தன், ஜெய்டன், க்ளோவி, அர்ஜுன் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். அன்னாரின் பூதவுடல் பார்வைக்காக இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் நான்கு மணி முதல் பிற்பகல் எட்டு மணி வரை Scott funeral home, Mississauga chapel, Canada எனும் இடத்தில் பார்வைக்காக வைக்கப்பட்டு அன்னாரின் திருப்பலி நிகழ்வுகள் இருபத்தி ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை முற்பகல் ஒன்பது முப்பது மணியளவில் Saint Peter and Paul Parish, Canada எனும் இடத்தில் திருப்பலி நிகழ்வுகள் இடம்பெற்று இருபத்தைந்து பத்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று புதன்கிழமை முற்பகல் பதினொன்று பதினைந்து மணியளவில் Glen Oaks funeral home and cemetery, Canada எனும் இடத்தில் அன்னாரின் பூதவுடல் நல்லடக்கம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் குளாட் ஒன்று இரண்டு நான்கு எட்டு நான்கு நான்கு ஐந்து ஏழு ஏழு பூஜ்ஜியம் ஆறு, மகள் சிந்து ஒன்று ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு இரண்டு நான்கு நான்கு எட்டு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்கள் அறிவித்தல் சமூகம் சேனலில் இலவசமாக பதிவிடப்படுகின்றது. அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.